அந்த பொண்ணு உண்மையிலே ரொம்ப நல்லா சமைச்சால Poomari.
ஆமா ரோஸ், சின்ன வயசுல எவ்வளவு அழகா சமைச்சிருக்கா பாரு. சொல்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, பட் பரவாயில்ல, நம்மளோட நல்லா சமைச்சிருக்கா. செம்ம டேஸ்டா இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? விட்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டு இருந்தேன், என் வயிறே வெடிச்சிருக்கும்.
ஆமா ஆமா, நானும் அப்படிதான் நிறைய சாப்பிட்டேன், வயிறு வலிக்கிற அளவுக்கு.
இதுல நடுவுல இந்த Sanjay பையன் வேற, இந்த சின்ன பொண்ணு எவ்வளவு சூப்பரா சமைக்குது, உனக்கு ஒண்ணுமே தெரியல Poomari அப்படி இப்படின்னு கலாய்ச்சி தள்ளிட்டான் தெரியுமா? எனக்கு செம கோவம் வந்துருச்சு.
உண்மையதானே சொல்லியிருக்கான், உனக்கு உண்மையிலே சமைக்க தெரியாதானே?
மேடம், எனக்காச்சு ஓரளவுக்கு சமைக்க தெரியும், உங்களுக்கு?
சரி சரி விடு விடு, மானத்தை வாங்காத.
நாளைக்கு தீபாவளி, நம்ம இன்னும் ட்ரெஸ்ஸே எடுக்கலையே.
ஈவினிங்க்கு மேல போலாண்டி. இந்த ஊர்ல எப்படி ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு தெரியல, நம்ம அதுல இருந்து ஏதாவது சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேடி, மெஹந்தி வேற வைக்கணும். தீபாவளினா மெஹந்தி இல்லாம எப்படி?
கரெக்டு தான், நம்ம நைட்டு கோன் வச்சுட்டு படுத்து தூங்கலாம். எப்படி இன்னைக்கு நைட்டு யாரும் தூங்க மாட்டோம், அதனால கோன் வச்சுட்டு அப்படியே எல்லாக்கிட்டையும் பேசிக்கிட்டு அப்படியே நல்லா அரட்டை அடிக்கலாம்.
ஓகேடி.
இந்தாங்க Poomari அக்கா, சமோசா எடுத்துக்கோங்க. ரோஸ், நீங்களும் சமோசா எடுத்துக்கோங்க. ஏம்மா உனக்கே இது நியாயமா இருக்கா? இப்பதான் ரெண்டு பேரும் வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டோன்னு பேசிக்கிட்டு இருக்கோம், மூச்சு தள்ளாடி உட்கார்ந்துட்டு இருக்கோம். அடுத்து சமோசாவை எடுத்துட்டு வந்து நீட்டி சாப்பிட சொல்ற.
அதானே ஏம்மா அம்பிகா, இப்பதான் நம்ம ஃபுல்லா சாப்பிட்டோம், திரும்பி எடுத்துட்டு வந்து சமோசா கொடுத்தா என்ன ஆகுறது? விட்டா நாங்க திரும்பி ஊருக்கு போகும்போது இங்க ரெண்டு பேரையும் நல்லா கொழு கொழுக்குன்னு ஆக்கி தான் அனுப்புவோம் போலயே.
ஏன் அண்ணி, அதுல என்ன தப்பு இருக்கு? நல்லா புஷ்டியா சாப்பிட்டா தானே தெம்பா இருப்பீங்க.
ஆஹா, அதெல்லாம் சரிதான். அதுக்குன்னு இப்படியா சாப்பிட வச்சே கொல்றீங்கப்பா. காலையில என்னன்னா ஜூஸ், அப்புறம் என்னன்னா சாப்பாடு, இப்ப என்னன்னா சமோசா. இனி எவ்வளவு தான் உள்ள வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் நிறைய வச்சிருக்கோம். நீங்க உங்க ஊருக்கு போறதுக்குள்ள பாருங்க, கண்டிப்பா ஒரு பத்து கிலோ ஏத்தி தான் அனுப்புவோம்.
என்ன நீங்க விட்டா சாப்பிட வச்சு எங்க ரெண்டு பேரையும் கொன்றுவீங்க போலயே.
என்ன ரோஸ் இப்படி எல்லாம் சொல்றீங்க? உங்களே பாருங்க எவ்வளவு ஒல்லியா இருக்கீங்க. நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்த வேணாமா? நீங்க மட்டும் எங்க ஊர்ல ஒரு ஒரு மாசம் இருங்க, உங்களை நல்லா கொழு கொழுன்னு ஆக்கி காட்டுறோம்.
ஆத்தாடி, நான் இந்த உடம்ப மெயின்டைன் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஐயய்ய, மெயின்டைன்லாம் பண்ணாதீங்க, நல்லா வாரி அள்ளி சாப்பிடுங்க. இந்த காலத்துல எல்லாம் நல்லா சாப்பிட்டா தானே உடம்பு நல்லா கிரிப்பா இருக்கும். நல்லா பாருங்க, நல்லா சாப்பிடுறதுனால தான் இப்படி இருக்கேன். நீங்களும் நல்லா சாப்பிடுங்க.
சரிங்க.
எங்க வீட்டுல இருக்கிற இந்த ரெண்டு நாளும் உங்களை நல்லா சாப்பிட வச்சு இன்னும் கண்டிப்பா ஒரு நாலஞ்சு கிலோவாவது ஏத்திட்டு தான் உங்க ஊருக்கு அனுப்புவேன்.
ஐயோ, தெரியாம உங்க ஊருக்கு வந்துட்டேன் போலயே.
எங்க ஊரோட மகிமையே அதுதான். ஏ பாப்பா அம்பிகா,
சொல்லுங்கண்ணா.
அந்த சமோசாவை ஃபுல்லா ரோஸ்க்கு கொடுத்துட்டு Poomari அன்னைக்கு இன்னொரு பிளேட் எடுத்துட்டு வா.
என்னது, இந்த மொத்த பிளேட்டையும் நானே சாப்பிடணுமா?
ஆமா, நீங்க தான் சாப்பிடணும். நம்ம ஊர் சமோசா எவ்வளவு டேஸ்டா தெரியுமா இருக்கும். எப்பயாச்சும் தானே இங்க வந்து இதெல்லாம் சாப்பிடுறீங்க. நல்லா தெம்பா சாப்பிடுங்க.
ஏங்க, சமோசா உங்களுக்கு தெம்பாங்க? அதுல எவ்வளோ ஆயில் தெரியுமா இருக்கும்? ஒரு சமோசாலே அவ்வளோ கலோரிஸ் இருக்கும்.
என்னங்க ஆயிலு? பொல்லாத ஆயிலு அது. நம்ம ஊர் செக்குல ஆட்டின ஆயிலு. அவ்வளோ சுத்தமா இருக்கும், அவ்வளோ தரமா இருக்கும். இந்த சமோசாவெல்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தெம்பு தாங்க. எல்லாம் நல்லெண்ணெயில சுட்டது. நல்லா எடுத்து சாப்பிடுங்க. கலோரி அதெல்லாம் ஒன்றும் பார்க்காதீங்க, தெம்பா சாப்பிடுங்க.
ஐயோ, இந்த ஆள் இந்த சமோசாலாம் நம்ம வாயில தள்ளாம விட மாட்டான் போலயே. வேற வழி இல்லை, எப்பயாச்சும் ஒரு டைம் தானே. சமோசா வேற பார்க்கறதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும் போல, சாப்பிட்ற வேண்டிதான். டயட் ஆச்சு என்னவாச்சு, நம்மளுக்கு சோறு தான் ஏன் முக்கியம். சரிங்க, நீங்க இவ்வளோ கம்பல் பண்றீங்கன்றதுக்காக நான் சாப்பிட்றேன்.
இப்ப எனக்காக சாப்பிடுறேன்னு சொன்னீங்களா?
ஆமாங்க, சரிங்க, உங்களுக்காக வேணா சாப்பிட்றேங்க.
தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து விட்டாள்.
ஆஹா, எனக்காக சாப்பிடுறேன்னு சொல்றாளே, அப்ப இவளுக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். இதுக்கப்புறம் வெயிட் பண்ணவே கூடாது. இவ கண்டிப்பா தனியா இருக்கும்போது கண்டிப்பா என்னோட லவ் இவகிட்ட சொல்லிட வேண்டியதான்.
என்னங்க என்னமே யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்ல ரோஸ். சரி நீங்க சாப்பிடுங்க. என்ன வேணும்னாலும் நீங்க என்கிட்ட வந்து கேட்கலாம். எதுனாலும் உங்களுக்காக நான் வாங்கிட்டு வரேங்க.
அப்போ எனக்கெல்லாம் எதுவும் இல்லையா? நான் கேட்டாலும் எதுவும் வாங்கிட்டு வர மாட்டீங்களா முத்து?
ஐயோ அண்ணி, உங்களுக்கு இல்லாமையா? உங்களுக்கும் என்ன வேணும்னு கேளுங்க அண்ணி, சட்டு புட்டுன்னு வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும். கவனிப்பு ரோஸ்க்கு தான் பலமா இருக்கு, எங்களுக்கெல்லாம் இல்லையே.
ஐயோ அப்படிலாம் இல்ல அண்ணி, ஃபர்ஸ்ட் டைம் ஊருக்கு வந்திருக்காங்கல்ல.
ஆ ஆ என்ன என்ன ஃபர்ஸ்ட் டைம் ஊருக்கு வந்திருக்காளா? நான் கூட தாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஊருக்கு வந்திருக்கேன்.
சரி சரி அண்ணி, அண்ணி நீங்களும் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் ரோஸ்க்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு வந்து தரேன்.
இல்ல இல்ல, எனக்கெல்லாம் எதுவும் வேணாம்.
ஐயோ அண்ணி, இல்ல அண்ணி கேளுங்க. என்னனாலும் வாங்கிட்டு வர நான் தயாரா இருக்கேன். என்ன வேணுமோ கேளுங்க.
ஓ அப்படியா முத்து? அப்போ ஓகே. எனக்கு ஒரு பத்து சவரத்துல ஒரு நல்ல ஆரம், நல்ல தக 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 தகன்னு மின்ற மாதிரி ஒரு ஆரம் வாங்கிட்டாங்க. ஊருக்கு போனா முத்து வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி போட்டுக்குவேன்.
கலாய்க்கிறீங்க தானே?
ஐயோ இல்லங்க, உண்மையாதான் கேக்குறேன்.
என் மச்சான்ட்ட கேளுங்க. அதான் இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, என் மச்சான் நீங்க கேட்டா என்ன வேணா வாங்கி தருவான்.
அவனா கிளிப்பான், பிஸ்னாரி பையன், ஒண்ணு கூட வாங்கி தர மாட்டான். நீங்களாச்சும் வாங்கி தாங்களே.
சரிங்க அண்ணி, கண்டிப்பா வாங்கி தரேன். சரி, இப்ப எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால நான் போகணும். அம்பிகா, எல்லாத்தையும் ரோஸ் கிட்ட கொடு.
இந்தாங்கக்கா. தேங்க்ஸ்மா.
சரி, நீ போய் வீடெல்லாம் க்ளீன் பண்ணு. நாளைக்கு தீபாவளி இல்ல, நல்லா ஜாலியா கொண்டாடலாம். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வை.
சரிங்கண்ணா.
அப்புறம் ரோஸ், நல்லா வயிறார சாப்பிடுங்க.
சரிங்க.
இந்தா Poomari, சமோசா எடுத்துக்கோ.
No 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 no, Muthu சொன்னது கேட்டில, உனக்காகவே ஸ்பெஷலா கொண்டு வந்ததா, நீயே சாப்பிடு.
நீயுமா? இது மொத்தத்தையும் நான் எப்படி தனியால சாப்பிடுவேன்? ஒழுங்கா நீயே எடுத்துக்கோ.
அதெல்லாம் வேணாம், நீயே சாப்பிடு. அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்.
என்ன?
முத்து உன் மேல இன்ட்ரெஸ்டா இருக்கான் போலயே.
சும்மா ஏதாவது ஒண்ணு கொளுத்தி போடாத Poomari, சரியா?
என்ன நான் கொளுத்தி போடுறேனா? உனக்கே தெரிய வேணாம் அவன் எங்க எல்லார்கிட்ட எப்படி நடந்துக்கிறான், உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறான்னு. அதான் சாப்பிடுற பந்தியில கூட பார்த்தோமே, அத்தை கூட கேட்டாங்களே, என்னடா இவள மட்டும் தனியா கவனிக்கிறேன்னு. இப்ப கூட பாரு, சமோசா எடுத்துட்டு வந்து ரோஸ் உனக்கு மட்டும் கொடுத்துட்டு போறான்.
உனக்கும் தானே அந்த பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு பிளேட் எடுத்துட்டு வர சொன்னா, என்னமோ எனக்கு மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுத்த மாதிரி பேசுற.
ஆ ஆமா, எனக்கும் எடுத்துட்டு வரதா சொன்னான். ஆனா உன் அளவுக்கு எனக்கு சொல்லலையே. உன்னதான் வற்புறுத்தி சாப்பிட்டே ஆகணும் ரோஸ், நல்லா குண்டாகணும் ரோஸ், கொழு கொழுக்குன்னு இருக்கணும் ரோஸ், அப்படி ரோஸ் இப்படி ரோஸ், நீ எப்படி வளைஞ்சா பாத்தீல?
அதுக்கு பேர் ஒன்றும் வலியறது இல்ல.
அப்போ வேற என்னமா?
ஏய், நீங்க எல்லாரும் கப்பிள் கப்பிளா வந்திருக்கீங்க, நான் மட்டும் தனியா வந்திருக்கல, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து சொல்றாரு. இது கூட உனக்கு தப்பா தெரியுதா?
நான் இப்ப தப்பா தெரியுதுன்னு சொல்லலையே, அந்த பையன் உன்கிட்ட அட்டென்ஷன் சீக் பண்றான்னு தான் சொல்றேன்.
இந்த விஷயத்துலலாம் நல்லா நோட் பண்ணுவா, நல்லா மூக்கு நுழைப்பா. ஆனா இவளோட ஆள் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்றதை யோசிக்கவே மாட்டா. கண்டிப்பா இப்ப கூட அந்த பொண்ணுகிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்பான். அது தெரியாம இவ என்னடானா இங்க உட்காந்து ஜாலியா எனக்கு கலாய்ச்சிக்கிட்டு இருக்கா.
என்னடி சொன்ன?
இங்க என்ன வாட்ச் பண்றதை விட்டுட்டு நீ போய் உன் ஹஸ்பண்டை வாட்ச் பண்ணு Poomari, அதுதான் இப்ப சரியான வேலை.
அட போடி, அவன் என்ன பெருசா பண்ணிட போறான்? சும்மா உட்காந்து பப்ஜி விளையாண்டுகிட்டு இருப்பான். அப்படி இல்லைன்னா அந்த முத்து பையில வம்பிழுத்துட்டு இருப்பான். அதை விட்டா அவனுக்கு வேற வேலை என்ன?
இப்படியே இன்னசென்ட்டாவே இருந்தானா இவ வாழ்க்கை இவளே குழி தோண்டி புதைக்க வேண்டியதான். கொஞ்சமாவது என்னத்த சொல்றதோ போ. ஆனாலும் அநியாயமா Sanjay மேல இவ இவ்வளோ நம்பிக்கைலாம் வைக்க கூடாது. Sanjay மேல இவ இவ்வளோ நம்பிக்கை வைக்கிறனால தான் அந்த பையன் இன்னொரு பொண்ணோட ஊர் சுத்திக்கிட்டு இருக்கான்.
சரிடி, இவ்ளோ சொல்றல, முத்துக்கு உன் மேல லவ் இல்லைன்னு சொல்றீல, இப்ப பாரு, இன்னைக்கு இல்ல நாளைக்குள்ள உன்னை ப்ரொபோஸ் பண்ணலனா என் பேரை நான் மாத்திக்கிறேன்.
அப்ப இப்பவே உன் பேரை கூமாரின்னு மாத்திக்கோ Poomari.
ஏய் என்னடி நீ, ஒரு பையன் எப்படி பிஹேவ் பண்றான்னு கூட தெரியாத உனக்கு? நம்மலாம் கேர்ள்ஸ், ஒரு பையன் எப்படி பாக்குறான்றத வச்சு அவன் என்ன மாதிரி பாக்குறான், என்ன எண்ணத்தோட பாக்குறான்னு கண்டுபிடிப்போம். அது கூட தெரியாத உனக்கு? அந்த பையன் உன்னை பார்க்கும் போதே அவன் கண்ணுல அவ்வளவு லவ் தெரியுது ரோஸ்.
என்கிட்ட வந்து இவ்வளோ பேசுறா, ஆனா இவளோட புருஷனோட கண்ணுல எவ இருக்கா எவ தெரியுறா அதெல்லாம் பத்தி யோசிக்கிறது இல்ல. ஏண்டி என்னை பத்தி யோசிச்சது போதும், போய் உன் புருஷனை பாரு.
அவனை நான் ஏன் பார்க்கணும்? அவன் எப்படியோ இருந்துட்டு போறான், நம்ம ஜாலியா பேசுவோம். கண்டிப்பா உன்னை வந்து ப்ரொபோஸ் தான் பண்ண போறான். நீ வந்து என்ன சொல்லுவ? நான் ஆல்ரெடி கமிட்டட்னு சொல்லுவியா? விஜய் கிட்ட சொல்லிடுறியா?
எம்மா தாயே, ஆளை விடு, ஏன் போட்டு இப்படி சாவடிக்கிற?
சரி ரோஸ், டென்ஷன் ஆகாத ரோஸ். ஆனா அந்த பையன் கண்டிப்பா உன்னை ப்ரொபோஸ் தான் பண்ண போறான்.
எட்டு செருப்ப.
ஆத்தாடி, இங்க இருந்தா கல்ல கொண்டு அடிச்சாலும் அடிப்பா போலே, விட்டா ஓடிடலாம். கலாய்ச்சா கூட எவ்வளவு கோவம் வருது பாரு.
பாருங்க செல்லக்குட்டீஸ், நீங்களே பாருங்க, இவ வாழ்க்கையில எவ்வளோ நடந்துட்டு இருக்கு, அதை பத்தில யோசிக்காம என்னை யார் ப்ரொபோஸ் பண்றா, என்கிட்ட யார் எப்படி பேசிக்கிட்டு இருக்கான்றதை யோசிச்சுக்கிட்டு இருக்கா. நீங்களே சொல்லுங்க, இந்த Poomari என்ன பண்றது? நான் எவ்வளவோ இன்டைரக்டா நிறைய க்ளூஸ்லாம் கொடுத்து பார்க்குறேன், ஆனா இந்த மர மண்டைக்கு ஏற மாட்டேங்குது. நீங்களே ஏதாவது கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்திட்டு போங்க. ஆ அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு இப்போவே nonja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திவாலி சீரீஸோட எபிசோட ஒரே எபிசோட போட்டு முடிக்கணும்னு தான் நானும் ட்ரை பண்ணுறேன். ஆனால் பார்த்துக்கோங்களேன், எனக்கும் டைம் இல்லை. அதனால இது கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு வீடியோவாக போகும்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Tata bye, love you all.